ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய ரூட்ஸ் the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 12வது அத்தியாயம். விடியும் வேளையில் பையன்கள் கிராமத்தை அடைந்தனர். அவர்களை கிராம மக்கள் சிரித்தும் கும்மாளமிட்டும் ஆடியும் பாடியும் வரவேற்றார்கள். அவர்களை கண்ட பெண்கள் ஆய் உய் என்று கூவி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். பையன்களோ செயற்கையான கம்பீரத்துடன் மௌனமாக இருந்தார்கள். பேசினால் வாய் முத்து உதிர்ந்து விடுமோ நிசப்தமாக இருந்தார்கள். தாய் தன்னை நோக்கி ஓடி வருவதைக் கண்ட குண்டாவும் எதிர்கொண்டோடி அம்மாவை தழுவிக்கொள்ள துடித்தான். என்றாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். அவனது முகம் மட்டும் மகிழ்ச்சியில் திளைத்தது. பின்டா மகன் கழுத்தை சுற்றி கைகளை போட்டாள். கன்னங்களை தடவினாள். கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்க குண்டா குண்டா என மெல்ல முனகினாள். குண்டாவுக்கு இப்போது தான் ஒரு ஆண்மகன் என்ற நினைவு வந்ததுமே பின்வாங்கி நின்றான். தாயின் முதுகில் தொங்கிக் கொண்டிருந்த ஊஞ்சலில் அழவாரம்பித்த கைக்குழந்தையை பார்க்கும் சாக்கில் அவன் பின்னுக்குச் சென்றான். ஊஞ்சலில் இரண்டு கைகளையும் விட்டு குழந்தையை அள்ளிக்கொண்டான். என் சின்ன தம்பி பாப்பா மாடி இவன்தானா என்று கேட்டு குழந்தையை உயரே வீசி லபக்கென்று பிடித்து கொண்டான். குண்டா தம்பி பாப்பாவை எடுத்து கொண்டு தமது குடிசைக்கு வரும்போது பின்டா மகன் பக்கத்திலேயே நடந்து வந்தாள். அவர்களின் பின்னால் கோவணமும் இல்லாத வாண்டு கூட்டம் தொடர்ந்தது. அவர்கள் கண்களை அகல விரித்து குண்டாவை பார்த்தார்கள். அக்கம் பக்கத்து பெண்கள் பின்டாவை பார்த்து, உன் பையன் எவ்வளவு அழகா இருக்கானம்மா, ஆண்மைக்கலை எப்படி பொங்குகிறது பாரேன் என்று வியந்து பாராட்டி கொண்டிருந்ததை கேளாதவன் போல் குண்டா நடித்தான். ஆனால் அவர்களின் அந்த பேச்சு அவனுக்கு சங்கீதம் போல் கேட்டது. அப்பாவையும் லாமினையும் குண்டாவின் விழிகள் தேடின. ஆனால் லாமின் அந்நேரத்தில் ஆடுகளை மேய்ப்பதற்காக ஓட்டிச் சென்றிருப்பான் என்பது ஞாபகத்துக்கு வந்தது. அவன் வீட்டிற்குள் உட்கார்ந்ததும் ஒரு முதல் பருவ சிறுவன் தாயின் பக்கத்தில் நின்று குண்டாவை பார்த்து குண்டா என்று அழைத்தான். அடடே, இவன் சுவாடு அல்லவா? குண்டா தன் கண்களையே நம்ப முடியவில்லை. தான் பயிற்சிக்காக புறப்பட்டு போனபோது எவ்வளவு இருந்தான். இந்த 4 மாத காலத்திலேயே அப்படி வளர்ந்து விட்டான். மேலும் பேசக்கூட கற்றுக்கொண்டு விட்டான். சின்ன தம்பியை அம்மாவிடம் தந்துவிட்டு குண்டா சுவாடுவை அள்ளி எடுத்துக்கொண்டு உயர வீசி பிடித்து கொண்டான். சுவாடு கலகலவென சிரித்தான்.
சுவாடு அண்ணனின் கைகளில் இருந்து கீழிறங்கி வெளியே ஓடினான். குடிசையில் நிசப்தம் நிலவியது. பின்டாவுக்கு மகிழ்ச்சியாலும் பெருமையாலும் பேச்சு வரவில்லை. தான் அம்மாவுக்காக எப்படி துடித்து போனானோ, அவளுடன் என்னென்னவெல்லாம் பேச நினைத்தானோ அவை அனைத்தையும் தாயிடம் சொல்ல விரும்பினான் குண்டா. ஆனால் அவன் வாய் திறக்கவில்லை. தாய் உட்பட எந்த பெண்ணோடும் அப்படியெல்லாம் பேசுவது ஆணின் லட்சணமல்ல என்பது அவனுக்கு தெரியும். அப்பா எங்கே என்று இறுதியில் கேட்டான். உன் குடிசைக்கு கூரை வேய மஞ்சி கொண்டு வரப் போயிருக்கிறார் என்றாள் பின்டா. இனிமேல் தான் தான் ஆண் மகனாக தனி குடிசையில் இருக்க வேண்டும் என்பதை ஊருக்கு வந்த மகிழ்ச்சியில் மறந்து போனான் குண்டா. உடனே அவன் தந்தையை தேடிக்கொண்டு வெளியில் புறப்பட்டான். மகன் எதிரிலே வருவதை பார்த்தான் உமரவ். அப்பாவை கண்டதும் மகனின் நெஞ்சு படபடத்தது. இருவரும் அருகருகே வந்ததும் கை குலுக்கி கொண்டார்கள். ஒருவர் கண்ணில் ஒருவர் ஊடுருவி பார்த்து கொண்டார்கள். உனக்காக ஒரு குடிசையை பார்த்திருக்கேன். அதிலே ஏற்கனவே இருந்தவன் கல்யாணம் செய்துக்கிட்டு வேறே வீடு கட்டிட்டான் என்றான் உமரவ். இருவரும் புது குடிசையை பார்த்து வர புறப்பட்டார்கள். மண் சுவர்களையும் கூரையையும் எவ்வளவோ பழுது பார்க்க வேண்டும். குண்டா எதையும் கவனிக்கவில்லை. அந்த குடிசை தன் சொந்த குடிசை என்னும் மனநிறைவு மட்டுமே அவனுக்கு இருந்தது. அப்பா கூரை வேய்வதற்காக அங்கேயே இருந்து விட்டார். குண்டா மட்டும் தன் நண்பர்களை சந்திக்க ஊருக்குள் போனான். ஊரெல்லாம் சுற்றி வந்த பின்னர் குண்டா நியோபோட்டோ பாட்டியை பார்க்கச் சென்றான். அவள் நலனை அன்புடன் விசாரித்தான். ஆனால் பாட்டி மட்டும் பிடிகொடுத்து பேசவில்லை. அவன் ஊரை விட்டு போய் திரும்பி வந்திருக்கிறான் என்பதையே அவள் சற்றும் காட்டிக்கொள்ளவில்லை. அவன் பையனாக சூச்சுவுக்கு சென்று பயிற்சி முடித்து ஆண்மகனாக திரும்பியிருக்கிறான் என்பதே தெரியாதவள் போலவே அவள் நடந்து கொண்டாள். குண்டா வருத்தமடைந்து குழம்பி போய் பாட்டியிடம் விடைபெற்று கொண்டு சீக்கிரமாகவே திரும்பி வந்து விட்டான். பாட்டி தான் அவ்வாறு நடந்து கொண்டதற்காக தன்னை விட அதிகமாக வருத்தப்பட்டாள் என்ற உண்மை பின்னால் குண்டாவுக்கு தெரிய வந்தது. தன் அன்பை சொரியக்கூடிய சிறுவன் நிலையை குண்டா கடந்து ஆணாகிவிட்டதால் அப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவோடுதான் பாட்டி அவ்வாறு ஒட்டாமல் பேசினாள். வருத்தத்துடன் தன் புதிய குடிசையை நோக்கி சென்று கொண்டிருந்த குண்டாவுக்கு அறிமுகமான கோலாகலம் கேட்டது. கண்ணெடுத்து பார்த்தான். கத்தும் ஆடுகளும் குரைக்கும் நாய்களும் அவற்றை அதட்டும் பையன்களும் தென்பட்டனர். இரண்டாம் பருவ பையன்கள் எல்லோரும் ஆடுகளை மேய்த்து கொண்டு வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். குண்டா ஆவலுடன் அவர்களின் முகங்களை பார்த்தான். லாமின் அண்ணனை கண்டு அருகிலே ஓடி வந்தான். ஆனால் குண்டாவின் சலனமற்ற முகத்தை பார்த்த தூரத்திலேயே நின்று விட்டான். கடைசியில் குண்டாவே லாமின் என்று அழைத்தான். மீண்டும் ஒரு வினாடி ஒருவர் கண்களில் ஒருவர் ஊடுருவி பார்த்து கொண்டனர். லாமின் விழிகள் பொறுமையுடன் ஒளிர்ந்தன. ஆனால் குண்டா தனக்கு நியோபோட்டோ பாட்டியின் குடிசையில் ஏற்பட்ட வேதனையை லாமின் விழிகளிலும் கண்டான்.
உன் 2 ஆடுகளும் சீக்கிரத்திலேயே குட்டி போடும் என்றான் லாமின். குண்டாவுக்கு பெருமகிழ்ச்சி உண்டாயிற்று. அவன் 4 ஆடுகளின் உரிமையாளனாகப் போகிறான். அவற்றில் ஒன்று இரட்டை குட்டி போட்டால் 5 ஆடுகள் அவனுக்கு சொந்தமாகிவிடும். குண்டா தன் சந்தோஷத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமலேயே இது மகிழ்ச்சிகரமான விஷயம்தான் என்று மட்டுமே சொன்னான். லாமினுக்கு இனி என்ன பேசுவது என்று தோன்றாமல் வீடு நோக்கி ஓட்டம் பிடித்தான். குண்டா அன்றே புதிய குடிசையில் குடிபுகுந்தான். பின்டா மகனுக்கு தேவையான சாமான்களை எல்லாம் அவன் குடிசையில் கொண்டு வந்து வைத்து கொண்டே இருந்தாள். கடைசியில் அவன் தொழுவதற்கான பொருள்களை கூட குடிசையில் கொண்டு வந்து வைத்தாள். இது உனக்கு தேவைப்படும், அது உனக்கு தேவைப்படும் என்று அவள் சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு பொருளையும் வைத்து கொண்டிருந்த போது பதிலேதும் சொல்வதற்கு புரியாமல் குண்டா தலை சொரிந்து கொண்டான். தலையின் பேன் விழுந்தாப்புல இருக்கு, இப்படி வாடா பார்க்கிறேன் என்றாள் பின்டா. வேணாம் என்றான் பொறுமை இழந்து குண்டா. பின்டா கோபமாக முணுமுணுத்து கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். குண்டாவுக்கு நடு இரவு வரை உறக்கம் வரவில்லை. எத்தனையோ சிந்தனைகள் அவனை அலைகழித்துக் கொண்டிருந்தன. பின்னிரவில் தான் தூக்கம் பிடித்தது. விடியும் போது காகங்களின் கரைதலை கேட்டு விழிப்பு வந்தது. உடனே எழுந்து உடைகளை மாற்றிக்கொண்டு பள்ளிவாசலை அடைந்தான். அங்கே அவன் நண்பர்கள் எல்லோரும் கூட இருந்தனர். ஜப்பூர் பள்ளிவாசலில் அதுதான் அவர்களின் முதல் தொழுகையாகும். தொழுகை முடித்து குண்டா தன் குடிசைக்கு திரும்பினான். பின்டா ஆவி பறக்கும் சோள கஞ்சியை அவன் முன் வைத்துவிட்டு வேகமாக போய்விட்டாள். கஞ்சியை குடித்துவிட்டு குண்டா கிராமத்தில் நடந்தான். ஜப்பூருக்கு எல்லாம் நீங்களாகவே இருக்க வேண்டும் என்னும் கிண்டாக்கோவின் உபதேசத்தை அமலாக்க குண்டாவும் அவனது தோழர்களும் முனைந்துவிட்டனர். அவர்கள் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் புகுந்து பெண்கள் சுகாதாரத்தை கவனிக்கிறார்களா இல்லையா என்பதை பார்த்தனர். கிணறுகளில் தண்ணீர் சுத்தமாக இருக்கிறதா இல்லையே என்பதை கவனித்தனர். நியோபோட்டோ பாட்டியின் சொற்களில் சொல்வதானால் அவர்கள் பறக்கும் மின்மினி பூச்சிகளைப் போல இயங்கிக் கொண்டிருந்தனர். 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.